மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்ர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைத்து யூடியூப் நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இதுவரை நம்மளுடைய யூடியூப்பை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னாக்க நாங்கள் போடுற அத்தனை ஆன்மீக தகவல்கள் மற்றும் ஜோதிட தகவல்கள் உங்களை வந்தடையும். அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இப்போ பார்க்க போகிறது ஜனவரி மாதத்துடைய பலன்களை பார்க்க போகிறோம். நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் 15ஆம் தேதி, ஆங்கில தேதி 1/1/2024, கிழமை திங்கக்கிழமை. என்ன அப்படின்னாக்க விசேஷம் அப்படின்னாக்க ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு தான் பிறக்குது. மார்கழி மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு பிறக்கிற அன்னைக்கு உண்டான நட்சத்திரம் மக நட்சத்திரம். அடுத்தது இந்த மாதம் பிறக்கக்கூடிய நேரத்தில் என்னென்ன கிரக நிலவரம், அதாவது கோல்சார கிரக நிலவரம் அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு மேஷத்தில் குரு பகவானும், ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும், எட்டாம் இடமான விருச்சிகத்தில் புத பகவானும் சுக்கிர பகவானும் கொண்டு இந்த மாதம் பிறக்கின்றது. இந்த மாதம் பிறக்கும் பொழுது சூரிய பகவான் தனுர் ராசியிலும் அங்காரகனான செவ்வாய் தனுர் ராசியிலும் இருக்காங்க. இந்த காலகட்டங்களில் சனி பெயர்ச்சி நடந்து மகரத்திலேருந்து கும்பத்துக்கு சனி பகவான் அவிட்ட நட்சத்திரத்தில் வந்து உட்கார்ந்திருக்கார். இதை தவிர மீன ராசியில் ராகு பகவானும் இருக்கின்ற இந்த கிரக நிலவரத்தில் இந்த ஜனவரி மாதம் பிறக்குது. ஜனவரி மாதத்தில் உண்டான விசேஷ தினங்களை பார்த்துட்டு அதுக்கடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் பலனை பார்ப்போம். 8/1/2024 காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீ மகாபெரியவாளுடைய ஆராதனை நாள் கொண்டாடப்படுது. அதுக்கடுத்தது 11/1/2024 அமாவாசை மற்றும் அனுமந்த ஜெயந்தி. 14/1/2024 போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது தான் நம்மளுடைய தமிழருடைய மரபு. அதே போல் பழையனத்தை கழிக்கிறது, புதியனத்தை புகுத்துறது போகி பண்டிகை. அடுத்தது 15/1/2024 பொங்கல். அதுக்கு அடுத்தது 16/1/2024 மாட்டுப் பொங்கல்.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 21/1/2024 பீஷ்மருக்கு உண்டான ஏகாதசி விரதம். அதுக்கு அடுத்தது 25/1/2024 தைப்பூசம் கொண்டாடப்படுது பழனிமலையில். அதுக்கு அடுத்தது 26/1/2024 அன்னைக்கு வாஸ்துவோட நாள். அந்த வாஸ்துவோட நேரம் அப்படின்றது குறிப்பிட்ட நேரம். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வாஸ்து பூஜை போட்டோம்னாக்க வீட்டில் உள்ள தடைகளும் தாமதங்களும் விலகுமா? விலகும். வீட்டில் உடனடியாக கட்டி பிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியும். காலையில் 9:52லேருந்து 11:22 வரலும் வாஸ்து பூஜை செய்ய ஏற்ற நாள். அதுக்கு அடுத்தது 30/1/2024 திருவையாறில் எம்பெருமான் தியாகராஜர் ஆராதனை விழா தொடங்குது. இப்படி இந்த மாதத்தில் விழாக்கள் இருக்குது. இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் அப்படின்றது. மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு வருஷ பலன்களும், விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு மாத பலன்களும் நம்ம சொல்கிறோம். அப்படி பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த ஜனவரி மாதத்தில் 8/1/2024 புத பகவானானவர் தனுர் ராசிக்கு போகிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அவரே 27/1/2024 மகரத்துக்கு போகிறார். இதுக்கு நடுப்புற 5/1/2024 சுக்கிர பகவானானவர் தனுர் ராசிக்கு வரார். இதை மாதிரி பொசிஷனில் இந்த மாதத்தில் கிரகங்கள் பயிற்சி அடையுது. இந்த மாதத்து விசேஷங்களும் இருக்குது. இதுக்கு அடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள்னு பார்ப்போமா? நல்லது, நமஸ்காரம். அன்பான கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கடந்த காலகட்டங்களில் விரயச்சனியாக இருந்து அசுப விரயங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஹாஸ்பிட்டலைஸ்டு ஆகிறது, திடீர் திடீர்னு பண செலவுகள், மருத்துவத்துக்கு உண்டான செலவுகள், இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் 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 அத்தனையும் கொடுத்துக்கிட்டு இருந்தார். அப்போ அத்தனையும் கொடுத்துட்டு இருந்த சனி பகவான் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஜென்மத்துக்கு வந்திருக்கார். ராசியாதிபதி ராசியில் இருந்தாலே நல்லதா? நல்லது. அப்போ இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் ஏற்றமாக இருக்குமா? கண்டிப்பாக ஏற்றமாகவே இருக்குன்னே சொல்லலாம். அடுத்தது நம்பர் 2, ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கார். ராகுக்கு இடம் கொடுத்த குரு இருக்கிறதுனால, குருவோட வீட்டில் இருக்கிறதுனால அது கோதண்ட ராகு ஆகிறார். அப்போ இந்த கும்பராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு திருமணத்துக்காக பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க, பெண்ணோ ஆணோ. திருமணம் தடையும் தாமதம் பட்டு போயிட்டே இருக்கும். எதனால் தடை ஏற்படுது, எதனால் தாமதம் ஏற்படுது அப்படின்னு தெரியாமல் இருந்த காலகட்டங்கள் இந்த காலகட்டங்களில் அத்தனை பேருக்கும் இந்த சனிப்பெயர்ச்சியினாலையும் ரெண்டாவது இடத்துல இருக்கின்ற கோதண்ட ராகுனாலையும் தடைப்பட்ட திருமணங்களும் தாமதங்களும் விலகி விரைவில் வீட்டில் கெட்டி மேளம் கொட்டுமா? கொட்டும்.
அதுக்கு அடுத்தது திருமணமான தம்பதிகள் ரொம்ப நாளாக எங்களுக்கு குலம் விருத்தி ஆகலை, வம்சம் விருத்தி ஆகலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க அத்தனை பேருக்கும் வம்சம் விருத்தி ஆகக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் உண்டாகுமா? உண்டாகும். மூணாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். மூணாம் இடம்ன்றது கம்யூனிகேஷன் பாவம். இந்த ஐடி துறையில் உள்ளவங்களுக்கு இதுவரையிலும் போட்ட உழைப்புக்கு ரெகக்னைஸ் கிடைக்காமல் இருந்துகிட்டு இருந்துச்சு. அவங்களுக்கெல்லாம் இந்த தை பிறக்கும்பொழுது ரெகக்னைஸ் கிடைச்சி மேல் பதவி, அடுத்தது ப்ரொமோஷன் மற்றும் பண வரவு அத்தனையும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? கண்டிப்பாக வாய்ப்புகள் உண்டாகும். ஸோ இப்போ இதை பொறுத்தளவுக்கு கம்யூனிகேஷன் லைனில் இதே போல் ஒரு சில பேர் வண்டி வாகனம் வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள், அதாகப்பட்டது மனை அமைஞ்சு வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அப்பார்ட்மெண்ட் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு அப்பார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கேட்ட இடத்துல கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புது வீடு வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வண்டி, சைக்கிளில் போனவங்களுக்கு பைக் வாங்குறதுக்கும், பைக்கில் போனவங்களுக்கு கார் வாங்குறதுக்கும், காரில் போனவங்களுக்கு லக்ஸரியான கார் வாங்குறதுக்கும் இந்த காலகட்டங்கள் ஏற்றமான காலகட்டங்கள். தை பிறந்தாச்சு அப்படின்னு சொன்னாலே வழி பிறக்குமா அப்படின்னாக்க வழி பிறக்கும். அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க வேலைக்கு போகிற அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் பதவி உயர்வு கிடைக்கும், பண வரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் நிரந்தரம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு நல்ல உத்தியோகமும் உத்தியோகத்தில் நிரந்தரத்தன்மையும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? கண்டிப்பாக உண்டாகும்னே சொல்லலாம். அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்க மாணவர்கள், மாணவ செல்வங்களை பொறுத்தளவுக்கு விரும்பின படிப்பு, இப்போ ஒரு சில பேருக்கு என்ன பண்ணுவாங்க, ஹையர் எஜுகேஷன் என்ற படிப்பு இருக்கும். ஹையர் எஜுகேஷனில் இந்த ஐஐடி, நீட்டு, ஜேஇஇ போன்ற தேர்வுகளுக்கு எழுதக்கூடிய இந்த கும்பராசி மாணவர்களுக்கு எதிர்பார்த்ததோட அதிகமான மார்க் கிடச்சி வேண்டிய யூனிவர்சிட்டி, அது உள்ளூர், வெளியூர், வெளிமாநிலம் கிடச்சி நல்ல வாய்ப்புகள் உண்டு. அதே போல் PR, citizenship, visa, green card இதுக்கு எல்லாருக்கும் முயற்சி பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வெளியூர் வெளிமாநிலத்தில் தொழில் தொடங்கக்கூடியவங்களுக்கு புதிய தொழில் தொடங்கி அதில் விருத்தியாகிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாகுமா? கண்டிப்பாக உண்டாகும்னே சொல்லலாம். அடுத்தது இல்லத்தரசிகளை பொறுத்தளவுக்கு ரெண்டாம் இடத்துல கோதண்ட ராகுவாக இருக்கிறதுனால உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வழிபடணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்க. ரொம்ப நாளாக இஷ்ட தெய்வம் குலதெய்வத்துக்கு போக முடியாமல் இருந்துச்சு. அப்போ அதற்குண்டான வாய்ப்புகள் அத்தனையும் இந்த காலகட்டங்களில் கிடச்சி இஷ்ட தெய்வமும் குலதெய்வமும் வீட்டுக்கு வந்தாச்சு அப்படின்னாக்க வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக காலகட்டம்னே சொல்லலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க நம்மளை பொறுத்தளவுக்கு மாணவர்களுக்கு நல்ல காலம் அப்படின்னா நல்ல காலம்னே சொல்லலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க வியாபாரிங்களை பொறுத்தளவுக்கு ரொம்ப நாளாக நான் கடையை எக்ஸ்பேன்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் எக்ஸ்பேன்ஷனுக்கு ஒரு வாய்ப்புமே கிடைக்கல அப்படின்ட்டு இருந்த சொல்கிறவங்களுக்கு உங்களுக்கு இந்த தையில பொறுத்தளவுக்கு பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய புதிய ஒப்பந்தங்கள் போட்டு அதன் மூலியமாக அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நல்ல தொழிலாளி, விசுவாசமான தொழிலாளி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நல்ல பார்ட்னர், தொழில் பார்ட்னர் கிடைச்சி அவர் மூலியமாக திடீர் பண வரவுகளை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டாகும். அடுத்தது பார்த்தோம்னா அரசியல்வாதிங்க. அரசியல்வாதிகளுக்கு பொறுத்தளவுக்கு உங்களுக்கு 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். 11ஆம் இடம்ன்றது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதுனால அரசு தொடர்புடைய கான்ட்ராக்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலியமாக அதிகமான வருமானம் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஒன்று கண்டிப்பாக உண்டு. இதுவரை கோர்ட்டு, வம்பு, வழக்கு, கேஸுன்னு இருந்தவங்களுக்கு அத்தனை பேருக்கும் அதுலேருந்து விடுதலை பாயி வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாமா? காலகட்டம்னு சொல்லலாம். ஒரு சில பேருக்கு நடப்பு தசாபுத்தி நல்லா இல்லை அப்படின்னு சொன்னாக்க அவங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்றது பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு ஒரு முறையாவது ஒரு சனிக்கிழமையில பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணிட்டு வாங்க. வந்த பிரச்சனையும் வர பிரச்சனையும் விலகுமா? கண்டிப்பாக விலகும்னே சொல்லலாம். மொத்தத்தில் மகர ராசி கும்பராசி அன்பர்களுக்கு இந்த பெயர்ச்சி இந்த மாதம் ஏற்றமான காலகட்டங்கள். இதில் பார்த்தோம்னா சனிப்பெயர்ச்சி நடந்ததுனால தான் உங்களுக்கு ஏற்றமான காலகட்டம். இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.